தூத்துக்குடியில் அதிமுகவினருக்கு டிஜிட்டல் வடிவிலான புதிய உறுப்பினர் அடையாள அட்டையினை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.சண்முகநாதன் இன்று வழங்கினார். இதில் கழக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர். தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக உறுப்பினர்களுக்கு டிஜிட்டல் வடிவிலான புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட அதிமுக உறுப்பினர்களுக்கு புதிய டிஜிட்டல் வடிவிலான உறுப்பினர் அடையாள அட்டையினை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி.சண்முகநாதன் உறுப்பினர்களுக்கு வழங்கினார். புதுப்பிக்கப்பட்ட டிஜிட்டல் வடிவிலான முதல் அடையாள அட்டையை மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாநில எம்.ஜி.ஆர் மன்ற துணைச் செயலாளர் இரா.ஹென்றி, மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் வழக்கறிஞர் பிரபு, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவண பெருமாள், மாவட்ட சிறுபான்மையினர் அணி செயலாளர் கே. ஜே. பிரபாகர், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், பகுதி கழக செயலாளர்கள் சேவியர், முருகன், ஜெயகணேஷ், நட்டார் முத்து, முன்னாள் கவுன்சிலர் செண்பகச்செல்வன், செல்லப்பா, வழக்கறிஞர்கள் சுகந்தன் ஆதித்தன், ஆண்ட்ருமணி, முனியசுவாமி, ராஜ்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் சங்கர், சாம்ராஜ், சகாயராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.